அன்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை தம்பி விஜய் முரளி அவர்களே அருமை சகோதரர் கருணாகரன் அவர்களே அன்பிற்குரிய சுதந்திரதாஸ் அவர்களே மற்றும் இங்கே வாழ்த்து பேசிய அத்தனை பேரையும் நான் வாழ்த்து வணங்கி ஒரு சிறிய முயற்சி ஆனால் ஒரு பெரிய மனசு எனக்கு முதல்ல உங்களை தான் நான் ஊடக நண்பர்களை அருமை தம்பிகளை தான் பாராட்டணும் ஒரு சாங்குனாலும் அவங்க நிறைவாக மன நிறைவாக வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசராக இன்றைக்கி ஒரு நான் அடுத்து படம் எடுக்க போகிறாரு ஆனால் அவர் முதல் முயற்சிக்கு நீங்கள் வந்திருக்கீங்களே உங்களை நான் முதலில் பாராட்டுகிறேன் ஏன்னா அவர் சாங் எடுத்துட்டாரு ஆடிட்டார் டான்ஸு கூட பா நடனம் ஆடினாங்க நாம் எல்லாரும் அந்த பெண்களை மொத்தமாக பார்த்தோம் ஆனால் ஒருத்த மட்டும் அந்த இடுப்பை மட்டும் பார்த்தான் விஜய் முரளி அந்த இடுப்புலேருந்து இன்னும் கையாக எடுக்கலன்றான் அப்போ நம்ம வந்து முழுக்க நடனத்தை பார்த்தோம் அப்போ விஜய் முரளி இடுப்பை மட்டும் பார்க்குறான் இல்லையா அவன் ரசனை எதுலேயுமே ஒரு சின்ன குசும்பத்தை சேர்ப்பது விஜய் முருளே மனம் ஒரு சிரிப்புக்காக ஒரு தமாஷ் அவ்வளோதான் இதில் அருமை சகோதரன் மெட்ரோ ரயிலாட்டம் ஆட்டம் சீறி போகாதே மேக்னட் மைண்டாலே ஒட்டி பார்க்காதே என்கிற அந்த பல்லவியில் துவங்குகிற அந்த பாட்டு பெரிய அர்த்தத்தை கொடுக்கவில்லை பெரிய கருத்துக்களை சொல்லுகிற ஒரு பொழுதுபோக்கு ஜாலியாக அவரும் அதில் ஹீரோவாக அருமை தம்பி மோகன்குமார் அவரே அந்த பாட்டு எழுதியிருக்காரு அவரு கூட நடனம் ஆடிருக்காரு பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கு நான் அந்த மாதிரி உருவம் படத்தங்க டான்ஸ் ஆடுறது ரொம்ப கஷ்டம் ஆனால் அந்த பெண்களுக்கு ஈடு கொடுக்குற அளவிற்கு அவர் நிறைவாக பண்ணியிருக்கார் நம்ம செகண்ட் டைம் பார்க்கும்போது கூட இன்னும் கொஞ்சம் அதை பார்க்கணு மாதிரி தான் தோணுச்சு ஆக அந்த அளவுக்கு அதில் அதிக கவர்ச்சி குறைவாக இருந்தது விரசம் இல்லை விரசம் இல்லாமல் கவர்ச்சி இருந்தது அது வேணும் இப்போ எங்ஸ்டர்ஸ் பார்க்கணுன்னா சும்மா அவர் புதுசு பார்க்கணும் எல்லாரும் மாட்டாங்க அதுக்கு கொஞ்சம் நம்ம ஒரு ஊருகா தொட்டுக்கிற மாதிரி அதை நாகரிகமாக பண்ணியிருந்தார் எல்லாரும் பார்க்குற அளவுக்கு நாகரிகமாக பண்ணியிருந்தார் தாய்மார்களுடரும் பார்க்கலாம் அதுதான் எனக்கு வேணும் தமிழ் சினிமாவில் தாய்மார்கள் தங்கச்சி அக்கா குழந்த அம்மா எல்லாரும் படம் பார்க்கணும் அதை கண்ணு கூசி அடப்பாவி அப்படின்னு சில விரச காட்சிகள் நான் உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு முறை நம்ம தனுஷ் ஒரு படத்தில் அந்த கௌதமேனன் படம் படம் பூரா முத்தம் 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 பார்க்கறதுக்கே சங்கடமாக போச்சு தாய்மார்கள்லாம் கூச்சப்படுறதுக்கு அதை நான் அட்டாக் பண்ணி பேசுகிறேன் தவறு நம்ம தமிழ் பண்பாடு அப்படி சொல்லலை அளவா எல்லாமே கொஞ்சம் அளவா எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மன நிறைவாக பாராட்டலாம் ஆக அந்த அளவுக்கு இந்த ஒரு சாங் இருந்தால் கூட நிறைவாக பண்ணியிருக்காரு கேமராமேன் பிரமாதமாக பண்ணியிருக்காரு இசையும் நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருந்தது இது மக்களை சென்று சேரும் அதற்கு உங்கள் உறுதுணை தான் வேண்டும் எவ்வளவோ சின்ன படங்களை ப்ரமோட் பண்ணியிருக்கீங்க பெரிய படங்களை கூட கொஞ்சம் குறைச்சி பண்ணுவீங்க ஆனால் சின்ன படங்களை நிறைவாக பண்ணணும் அதுதான் தர்மம் சின்னவங்களை தூக்கி விடுங்க நாளைக்கு அவங்க நம்ம பார்க்க போகிறதில்ல தூக்கி நீங்கள் ரெண்டு மூணு ஹீரோ வந்திருக்காங்க புது புது ஹீரோக்கள் பார்த்த உடனே தூக்கி எங்கேயோ கோடிக்கு போயிட்டாங்க ரொம்ப சங்கடமாக இருக்கு உடனே இந்த கோடியா எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் அந்த காலத்தில் ரெண்டு படம் வெற்றி பெற்ற ஐயாயிரம் பத்தாயிரம் தான் அது கேட்கறதுக்கே ரொம்ப சங்கடப்பட்டு கேட்பாங்க ஒரு விஷயம் மட்டும் நான் இருந்தேன் பேசும் தெய்வம்னு ஒரு படம் சிவாஜி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் டைரக்ஷன் சூப்பர் ஹிட் பேசும் தெய்வம் அதுக்கப்புறம் சிவாஜியுடைய தம்பி தான் டேட் பார்ப்பார் சிவாஜி பார்க்க மாட்டார் சம்பளம் பேசுறதெல்லாம் சிவாஜி தம்பி சண்முகம் அவர் கற்பல் ஸ்டுடியோவுக்கு கே எஸ் கிட்ட வந்து சும்மா எதோ பேசிட்டு படம் படமாக போகுது நல்லா போகுது நல்ல கலெக்ஷன் அடி முதலாளி போன படம் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்தீங்க இது பேசும் தெய்வத்துக்கு சம்பளம் எழுபத்தஞ்சாயிரம் சிவாஜிக்கு படம் சூப்பர் ஹிட்டு இந்த படத்தில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் போட்டு ஒரு லட்சமாக கொடுக்க கூடாதா தெஞ்சாருங்க ஒரு லட்சம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு அந்த சிவாஜி கணேசனுடைய தம்பி சண்முகம் அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணாருங்க கடைசியில் எவ்வளோ தெரியுமா போட்டு கொடுத்தாரு பதினஞ்சாயிரம் போட்டு தொண்ணூறாயிரம் கொடுத்தாரு அந்த காலத்தில் இப்போ பார்த்தா ஒரு தம்பி ஒரு படம் டைரக்டரா வெற்றி பெறுது ப்ரொடியூசரா வெற்றி பெறுது ஹீரோ நல்லா இருக்கட்டும் ஹீரோக்கள் நல்லா வரட்டும் வரணும் ஆனால் எடுத்த உடனே மூணு கோடி நாலு கோடின்னு போயிடுறாங்க கோடியை தொட்டுட்டால் அப்புறம் எப்படி ப்ரொடியூசருடைய கதி என்ன தான் இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஸ்ட்ரைக் அறிவிக்கிற அளவுக்கு ப்ரொடியூசர்களுக்கு சிரமங்கள் சிரமங்கள் இருக்குது ஸ்ட்ரைக் அறிவித்து அதை அவங்க என்ன பண்ண போகிறாங்க எதிர்பக்கம் என்ன பண்ண போகிறாங்களோ அப்புறம் அது வர அதை சமாளிக்கணும் ஆனால் ஒத்து போகணும் ரெண்டு பேரும் ப்ரொடியூசருடைய கஷ்டங்களை உணர்ந்து நடிகர்களும் டெக்னீஷியன்களும் டைரக்டர்களும் ஒத்து போகணும் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் அப்புறம் செலவினங்களை குறைத்து பட்ஜெட்டை குறைச்சி சம்பளத்தை குறைச்சி பேட்டாக்களை குறைச்சி பண்ணால் எல்லாருமே நல்லா இருக்கலாம் ப்ரொடியூசர் வாழ்ந்தால் நல்லா சக்ஸஸ் பண்ணால் அடுத்து படம் தான் எடுப்பாங்க நடிகர்கள் சம்பளம் ரெண்டு கோடி மூணு கோடி வாங்கினா சொத்து தான் வாங்குவாங்க அந்த பணம் திரும்பி ஃபீல்டுக்கு சினிமாவுக்கு வராது ஆனால் ப்ரொடியூசர் ஜெயிச்சா அதை வர்ற பணம் அடுத்து படம் தான் எடுப்பாங்க அதனால்தான் ப்ரொடியூசர் நல்லாயிருக்கணும் அதனால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்கள் பழைக்குது என் மருத்துவம் என்னுடைய கவலை எல்லாம் அதுதான் தொழிலாளர் இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கு நடந்துருச்சின்னு வச்சுங்க முன்னோர் தடவை விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூப் ரேட்டை குறைக்கணும் அப்போ ரூபா வாரத்துக்கு கியூப் ரேட்டை குறைக்கணும்னு ஒரு ஸ்ட்ரைக் அறிவிச்சார் ப்ரொடியூசர்ஸ் படம் எடுக்கக்கூடாது நாலு மாசமா நான் போச்சு நினைக்கிறேன் எவ்வளோப்பா அந்த தொழிலாளிகள் துணை நடிகர்கள் பட்ட கஷ்டம் இருக்க அந்த நாலு மாதம் பெரிய நடிகர்கள்லாம் ஒரு டொனேஷன் கொடுத்தா அரிசி பருப்பு அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க அப்போ அந்த தொழிலாளியுடைய கஷ்டம் அதனால ப்ரொடியூசர் கவுன்சிலுடைய நியாயமான கோரிக்கைகளை உணர்ந்து நடிகர் சங்கம் ஒத்து சைக்கே இல்லாமல் பேச்சுவார்த்தை மூலமா இதை முடிச்சா நல்லதுன்னு என்னுடைய வேண்டுகோள் அது நடக்கும் நிச்சயமாக அது நடக்கும் எனக்கு இந்த தம்பி அடுத்து முதல்ல நெரின்னு ஒரு படம் பண்ணியிருக்கார் மோகன் குமார் நல்ல படமா அதை ஒரு விஷயம் சொன்னார் அந்த கதையை ரைட்ஸ் வாங்கி விஜய் நடிச்ச ஒரு படம் எடுத்தாங்களாம் மாஸ்டர் நெரின்ற படத்துடைய அதை ரைட்ஸ் வாங்கி தான் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு நெறியில அந்த பேராசிரியர் நல்லவரா ஒழுக்கம் உள்ளவராக அவர் அந்த படத்தை எடுத்திருக்கார் அதை ரைட்ஸ் வாங்கினவங்க அந்த ப்ரொஃபஸர் விஜய் குடிகாரனா முதல் ஷார்ட்டே குடிக்கிற இருந்து ஆரம்பித்து அப்புறம் திருந்திறாரு கஞ்சா கெடுத்துகிற அப்படி அந்த ஒரு நல்ல கதையை குடிகார கதையாக்கி அந்த பெரிய ஹீரோக்கள் ஆக அந்த மாதிரி ஒரு நல்ல படம் நெறி என்ற படத்தை எடுத்தவர் இப்போ ஒரு ஆல்பத்தின் மூலமாக மறுபடியும் வந்திருக்கார் அடுத்து படம் பண்ண போகிறாரு அவர் படம் பண்ணும் நல்ல படம் பண்ணும் தமிழ் கலாச்சாரம் பண்பாடு மிக்க அற்புதமான படம் பண்ணும் தமிழக மக்கள் நிச்சயம் ஆதரிப்பார்கள் நல்ல படங்கள் இன்றைக்கி நல்லா ஓடுது கதைக்களம் தான் முக்கியம் எல்லாம் அப்புறம் கதையை ஒழுங்காக பண்ணுங்கள் அதுக்கு செலவு பண்ணுங்க படம் எடுக்கிறது தான் சிக்கனமாகிடுங்க என்பதை சொல்லி இது எத்த இப்படி எடுத்தாலும் அதையெல்லாம் மக்களிட கொண்டு சேர்ப்பது என்னுடைய ஊடக சகோதரர்கள் உங்களை நான் வணங்குகிறேன் உங்கள் தொண்டு சேவை பெரியது ஆக நீங்கள் நல்லா இருக்கணும் நீங்களே நல்லா இருக்க எல்லாரையும் உயர்த்திட்டு நீங்கள் ஏனி மாதிரி இருந்த ஆச்சு ஆசிரியர்கள் பள்ளி ஆசிரியர்கள் ஒரே லெவலில் தான் இருப்பாங்க நான் பதினெட்டு வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சராக இருந்தேன் அப்புறம் பண்ணிட்டேன் அந்த மாதிரி நீங்கள் என்றைக்குமே ஒரு நீங்களும் உயர வேண்டும் வாழ்க்கையில் என்னை வாழ்த்தி இந்த மெட்ரோ பாடல் மக்களின் மனதை தொட வேண்டும் அது வேகமாக வளர்ச்சி பெற வேண்டும் அது உங்கள் முயற்சியால் உங்கள் உழைப்பால் பெரிதாக நடக்கும் அவர் எடுக்கிற அடுத்த படமும் வெற்றி படமாக அமைய வாழ்த்துகிறேன் அவருடைய மகனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்